வணக்கம் நண்பர்களே. திரவத்திரைதனில் உங்களது அனாதி ஆற்றலைக் கண்டு தினம் தினம் வியக்கின்றேன். என்னவனே எல்லாமுமாய் இருப்பவனே. இது வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே, திரவ திரை, இந்த இந்த மொபைலு, இது மூலிமா வந்து நம்ம நான் வந்து சில நான் நிறைய விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் இந்த உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து. ஸோ அதனால் இந்த பதிவு போட்டது. எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இதுவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இந்த இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய காட்சிகளை வந்து எதையுமே நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞான நிலை இல்லை ஒரு யோகி இவங்களால மட்டும்தான் இதை வந்து கா இதை வந்து பார்க்க முடியும். இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது. எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு மலைகளில் போய் அந்தப்பட்ட ஒரு நிலைகள் அடையும் போது தான் நீங்கள் வந்து ஒரு டைம் ட்ராவலோ இல்லை அந்த ஸ்பேஸ் டைம் அதில் வந்து ப்ளே பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு சித்தி அடைஞ்சால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு வேற ஒரு உலகத்துலேயோ வேற ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நம்ம இங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு எதுவுமே இங்கே எதுவுமே ஆச்சரியமாக தெரியல. அதனால் எனக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆச்சரியமாக தான் இருக்குது இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த விஞ்ஞான போகங்கள் எல்லாமே. அதனால் வந்து அதான் சொன்ன மாதிரி அந்த யோகி நிலை யோ யோக நிலை அடைஞ்சவங்க அவங்களால மட்டும்தான் வந்து வேறு ஒரு இடத்துல நடந்த விஷயங்களை வந்து அமர்ந்த இடத்துலேருந்தே வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். அப்போ அந்த யோக நிலையில் அப்படியாப்பட்ட ஒரு நிலையை அடைஞ்சவங்களால மட்டும்தான் அப்படி பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இன்னைக்கு எந்த இதுவுமே இல்லாத ஒரு கீழ்த்தரமான நிலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம கையிலையும் வந்து ஒரு கைபேசி கொடுத்து இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு க இந்த ஒரு இந்த திரையினால, இந்த திரவத்திரை நம்ம கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதனால் வந்து இதில் வந்து நம்ம கொடுத்துருக்காரு பார்க்குற அளவுக்கு, இதெல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு. எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே நமக்கு எனக்கு எல்லாமே ஆச்சரியமாக தான் இருக்குது இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த விஞ்ஞான போகங்கள், இது எல்லாமே. அதே மாதிரி எத்தனை நாடுகள் இருக்குது, ஒவ்வொரு நாடு அவங்கவுங்களுடைய கல்ச்சரு, அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை முறை, எப்படி எப்படிலாம் அவங்க வாழறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உக்காந்த இடத்துலேருந்தே நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த தெரிஞ்சுக்கிறோம் பார்த்து. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நமக்கு கொடுத்த கொடை தான், அவருடைய அறிவிலிருந்து வெளிப்பட்டது தான். நன்றி.